Centumapp, you dare to dream, we care to accomplish.
Hello SSC aspirants எல்லாத்துக்கும் வணக்கம். ஜூலை 1ஆம் தேதி இன்றைக்கி SSC CHSL எக்ஸாமோட ஃபஸ்ட் டே எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு டேயில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா இங்கிலீஷு. ஸோ இங்கிலீஷில் வந்து நிறையா டாபிக் இருக்குது. அதில் நமக்கு என்னென்ன டாபிக் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னா க்ளோஸ் டெஸ்ட்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த க்ளோஸ் டெஸ்ட்டில் மதர் அண்ட் சன் அவங்கள பற்றி வச்சு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சினானிம்ஸில் டிலைட்டு அப்படிங்கிற ஒன்றை வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன மீனிங்கு அப்படின்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி idioms and phrases, active voice, passive voice, spelling errors, அது இல்லாமல் எரர்ஸ் ஸ்பாட்டிங்கு. ஸோ இதிலிருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜிகேலேருந்து பார்த்தீங்கன்னா 3, அதாவது கரண்ட் அஃபேர்ஸில் 3 to 4 questions வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்லக்கூடிய என்விரான்மெண்ட்டு, ஃபோக் டான்சஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து டோட்டலாக 4 to 5 questions வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸில் பத்மா அவார்ட்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பத்மா அவார்ட்ஸுங்கிறது வந்து 2023லேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாருக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க, அது வந்து போஸ்துமஸ் அப்படின்னா என்னென்னா ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடியதை போஸ்துமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜ். ஸோ ஆரிய சமாஜோட ஃபவுண்டர் யார் அப்படிங்கிறத கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜோட ஃபவுண்டர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி தான். ஸோ அந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் என்னென்னா புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னென்னா நான் முன்னாடி நம்ம கிளாஸில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்கணுன்னா ரெண்டே இடத்துல இருந்தால் கேட்பாங்க. ஒன்று ஹிஸ்ட்ரி, அப்படி இல்லைன்னா கரண்ட் அஃபேர்ஸு. ஸோ ஹிஸ்ட்ரியில் எந்தெந்த புக்கெல்லாம் ஃபேமஸ்ஸு, இல்லைன்னா ஏதாவது ஒரு பர்சன் ஃபேமஸ் பர்சனாலிட்டி இருக்காங்கன்னா அவங்களோட பயோகிராஃபி பற்றி கேட்கலாம். அல்லது வந்து கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கணும் அப்படின்னா ரீசெண்டாக ஏதாவது ஒரு அவார்டு வாங்கினது, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபேமஸான பர்சனாலிட்டி வந்து ரீசெண்டாக இறந்துருப்பாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது ரொம்ப ஒரு ஹிஸ்டோரிக்கலான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி ஏதாவது புக்கு இருக்குது, இல்லை அவங்க ஏதாவது ஒரு புக்கு எழுதியிருக்காங்க அப்படின்னா அந்த புக்கை பற்றி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதேமாதிரி ஃபிசிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சயின்டிஸ்ட்டு அண்டு டிஸ்கவரி, ஒரு பொருளை எந்த சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. மேபி நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்ஸ் பற்றிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். தென் லைட்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் ஜிகேலே பார்த்தீங்கன்னா டான்ஸு, நான் ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே வந்து ஜிகே எடுக்கிறப்ப சொல்லியிருப்பேன். அதாவது இந்த டான்ஸு, ட்ரைபல்ஸு, தென் அவங்க பேசக்கூடிய லாங்குவேஜ், இதிலேருந்து கம்பல்சரி எல்லா ஷிஃப்ட்லேயுமே ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஷிஃப்ட்டில் எதை பற்றி கேட்டிருக்காங்கன்னா ஒடிசாவில் இருக்கக்கூடிய folk dances, then Karnataka, Arunachal Pradesh. So இந்த 3 ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஃபோக் டான்சஸை பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா குவான்டிடேட்டிவ்ல நிறையா டாபிக் இருக்குது. இதில் டிஸ்கவுண்ட் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பர்சன்டேஜ், அதாவது இந்த பர்சன்டேஜுங்கிறதும் டிஸ்கவுண்ட்டில் வந்து இன்க்ளூட் ஆகும். மேபி இந்த பர்சன்டேஜோ அல்லது டிஸ்கவுண்ட்டில் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸையும் வச்சும் கொஸ்டின் கேட்டிருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து இதிலிருந்து 2 கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? டைம் அண்ட் ஒர்க்லேருந்து 2 கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. டைமு, ஸ்பீடு, டிஸ்டன்ஸ் இதிலிருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நீங்கள் டைம் அண்ட் ஒர்க்கு படிக்கிறப்ப வெறும் கொஸ்டின் படிக்க மட்டும் படிக்காமல் அப்ளைடாக படிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எஃபிஷியன்சி வச்சு ரேஷியோவில் கேட்குறது, தென் பர்சன்டேஜில் கேட்குற மாதிரிலாம் இருக்கும் கொஸ்டின்ஸு டைம் அண்ட் ஒர்க்கில். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்தால் நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஈக்குலேட்ரல் ட்ரையாங்கிள் ஜாமெட்ரியில் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ ஜாமெட்ரியிலிருந்து எப்போவுமே கம்பல்சரி 2 கொஸ்டின் வந்து இருக்கும். அது ஒன்று வந்து ட்ரையாங்கிள் பேசிஸில் இருக்கலாம், அல்லது சர்க்கிளில் இருக்கலாம், அல்லது வந்து குவாட்ரிலேட்டரலாக இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம். கம்பல்சரி ஜாமெட்ரியிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அது கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து ரெண்டே விதமாக தான் கேட்பாங்க. ஒன்று வந்து என்னென்னா தியரி, அதாவது கான்செப்டை வச்சு கேட்கலாம். இன்னொன்று வந்து என்னென்னா இந்த மாதிரி சம்மாக கொடுத்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கான்செப்டை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சம்மு சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜாமெட்ரி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. ஏன் அப்படின்னா நார்மலைசேஷனில் நமக்கு ஸ்கோர் தூக்கி கொடுக்கக்கூடியது இதுதான். ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ட்ரிக்னாமெட்ரி. ஸோ ட்ரிக்னாமெட்ரியிலேருந்து வந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா இதிலிருந்தும் 2 கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நீங்கள் எந்த எஸ்எஸ்சியோ அல்லது ரயில்வே எது படிச்சிங்கனாலும் இந்த ஜாமெண்ட்ரியும் ட்ரிக்னாமெட்ரியும் ரொம்பவே முக்கியம். கம்பல்சரி 2 2 கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாளைக்கு அல்லது இனி வரக்கூடிய நாட்களில் யாராவது வந்து எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கம்பல்சரி இதை பார்த்துட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரீசனிங்கில் பார்த்தீங்கன்னா கேலண்டர்லேருந்து ஒரு சம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நேற்று நம்ம கண்டக்ட் பண்ண மார்க் டெஸ்ட்டில் கூட வந்து கேலண்டர் பேஸ் பண்ணி சம் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கோடிங் டிகோடிங்கு, அதுக்கப்புறம் ஃபிகர்ஸில் வச்சு கேட்பாங்க. இது வந்து மிரர் இமேஜாக இருக்கலாம், அல்லது வாட்டர் இமேஜாக இருக்கலாம், அல்லது ரிவர்ஸ் இமேஜாக இருக்கலாம், இல்லைன்னா பேப்பர் ஃபோல்டிங்காக இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம். இதிலிருந்து வந்து கொஸ்டின் கேட்டிருந்துருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து என்னென்னா கம்பல்சரி மிரர் பேஸில் ஒரு கொஸ்டின் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஆல்ஃபபெட் சீரியஸு, இதுவும் அல்லது நம்பர் சீரிஸ் ரெண்டும் மாறி மாறி வரும், அல்லது ரெண்டுமே கூட வரலாம். ஓகேங்களா? ஸோ பிளட் ரிலேஷனும் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இதிலிருந்து என்னென்னா ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்திருக்காங்க இன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ பேப்பர் கட்டிங் ஃபோல்டிங்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹிடன் இமேஜஸ், அதாவது என்னென்னா எம்போர்டர் சிஸ்டம் மாதிரி இமேஜஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பை சார்ட்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பை சார்ட்டாக இருக்கலாம், அல்லது இன்றைக்கி பை சார்ட் கேட்டாங்கன்னா இன்னும் வரக்கூடிய எக்ஸாமில் பார் சார்ட் கேட்கலாம், இல்லை வேறு ஏதாவது சார்ட் பேஸ் பண்ணி கூட கொஸ்டின் கேட்கலாம்.
ஸோ இன்றைக்கி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினில் ஒரு சில எக்ஸாம்பிள் கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, who is the current chairman of the National Green Tribunal? அதாவது தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தலைவராக வந்து யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் இருக்காங்க அப்படின்னா பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா இருக்கார். ஸோ இவர் வந்து என்னென்னா 2023 வந்து இவர் தான் வந்து இருக்கார். ஓகேங்களா? ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா தான் வந்து நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனலாக இருக்கோட சேர்மனாக இருக்கார். ஸோ அப்போ இதிலிருந்து நம்ம வேறு என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாவது ட்ரிபியூனல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ட்ரிபியூனல் இருந்துச்சுன்னா அந்த ட்ரிபியூனலுக்கு வந்து சேர்மன் வந்து யார் இருக்காங்க, மோஸ்ட்லி இது வந்து எதில் வரும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸில் அப்பாயின்மெண்ட்ஸில் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணால் ரீசெண்டாக இந்த 6 மாதத்தில் வந்து யாரெல்லாம் புதுசாக அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். தென் வந்து என்ன அப்படின்னா இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் ரிலேட்டடாக வேறு என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ இந்த டிஃபென்ஸ் ஸ்டாஃப்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்த வந்து அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபு இல்லைன்னா chief of the air staff, chief of the army staff, அந்த மாதிரிலாம் நிறையா அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியிலிருந்து வந்து பேட்டில் ஆஃப் பிளாசி பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது பிளாசி போர் வந்து எந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, பிளாசி போர் பார்த்தீங்கன்னா ஜூன் 1757 வந்து நடந்துச்சு. இந்த பிளாசிங்கிறது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ அந்த இடத்துல வந்து என்னென்னா ராபர்ட் கிளைவுக்கும் சிராஜ் உத்தௌலாவுக்கும் வந்து போர் வந்து மூண்டுச்சு. ஸோ அந்த போர்லேருந்து எந்த வருஷம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அடுத்தது வரக்கூடிய எக்ஸாமில் என்ன கேட்கலாம்னா கர்நாடிக் வாரோ அல்லது மைசூர் வாரு, மராத்தா வாரு, பக்சார் வாரு, அதுக்கப்புறம் வந்து பானிபட் வாரு, இந்த மாதிரி வாரிலேருந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வரலாம். ஸோ அதனால் நாளைக்கோ நாளானிக்கோ யாராவது டெஸ்ட் எழுத போகிறீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா இந்த வார்ஸை சும்மா ஒரு ரிலான்ஸ் அப்படியே பார்த்துட்டு போங்க. எந்த இயர் நடந்துச்சு, வேறு ஏதாவது ட்ரீட்டி இருந்துச்சு. சப்போஸ் இதில் வார் இயர் கேட்டாங்கன்னா மேபி அடுத்ததில் ட்ரீட்டி கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ ட்ரீட்டி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ கர்நாடகா வார் இருக்குன்னா அந்த கர்நாடகா வாரில் வந்து எந்த ட்ரீட்டி மூலம் வந்து சால்வ் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ்லேருந்து கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆட்டோபயோகிராஃபி, அப்துல் கலாமோட ஆட்டோபயோகிராஃபி வந்து என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்துல் கலாமோட ஆட்டோபயோகிராஃபி என்னென்னா விங்ஸ் ஆஃப் ஃபயர், தமிழில் வந்து அக்னி சிறகுகள் அப்படிங்கிற புக்கு தான் வந்து அவரோட சுயசரிதை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து என்ன கேட்டிருக்காங்க, which year Indian population declined. So இப்போ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மக்கள் தொகை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. ஸோ எந்த வருஷம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 1921 வந்து மக்கள் தொகை வந்து குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபவுண்டர் ஆஃப் ஆரிய சமாஜ், இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸு. ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறது வந்து என்னென்னா இந்தியன் பாலிட்டியில் வந்து கவர் ஆகக்கூடிய ஒரு டாப்பிக்கு. இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லாமல் நீங்கள் எந்த எக்ஸாமுமே இருக்காது. நீங்கள் யூபிஎஸ்சியோ, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி எந்த எக்ஸாம் படித்தாலும் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பாலிட்டியில் ரொம்ப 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 ஒரு முக்கியமான டாப்பிக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னென்னா பாலிட்டியில் பார்ட் 3.
பார்ட் 3ல் வந்து வரும். ஆர்டிக்கல் 12 to 35 வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இந்த ஆர்டிக்கல் 12லேருந்து 35 வரைக்கும் ஒவ்வொரு ஆர்டிக்கலையுமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ 35 வரைக்கும் தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் வந்து 32 வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா ஆர்டிக்கல் 16 பற்றி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்டிகல் 16னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதேமாதிரி 12லேருந்து அட்லீஸ்ட் 32 வரைக்கும் என்னென்ன ஆர்டிக்கல் இருக்குது, ஸோ ஒவ்வொரு ஆர்டிக்கிளும் என்ன விஷயங்களை சொல்ல வர்றாங்க, ஸோ அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னால் அப்படின்னா என்ன, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து இந்தியாவில் யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கான எலிஜிபிள் பீப்புள் யார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தது வந்து ஷேப் ஆஃப் எர்த்து. ஸோ புவியோட வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் சொல்கிறப்ப கோல வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கிலீஷில் சொல்கிறப்ப வந்து அது ஸ்பியர்னு சொல்ல மாட்டாங்க, ஜியாய்டு ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? GOID, அதாவது ஜிஐடி ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து என்னென்னா சிலிக்கா லேக்கு. ஸோ சிலிக்கா லேக் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது வெஸ்ட் பெங்கால் ரிவர், அதாவது இதே இந்தியா மேப் அப்படின்னா ஸோ இப்படி இருக்குன்னா இங்கே ஒடிஷா இருக்குன்னா இந்த இடத்துல வந்து இருக்கும். இது வந்து ஒடிசாவில், இது வந்து bay of Bengal. Bay of பெங்காலில் இந்த இடத்துல வந்து ஒடிஷாட்ட வந்து இருக்கும். இந்த சிலிக்கா ஏரி. ஸோ இந்த சிலிக்கா ஏரியை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இது வந்து ஒரு உப்பு நீர் ஏரி, அதாவது சால்ட் வாட்டர் லேக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து மகாநதி வந்து இப்படி பிரியும், கிளையாறுகளை பல கிளையாறுகளை பிரிஞ்சு கடலில் கலக்கும். ஸோ இந்த இடத்துல கலக்கிற இடத்துல வந்து சிலிக்கா லேக் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இன்றைக்கி இந்த கொஸ்டின்ஸ் வச்சு அடுத்தது என்னென்ன கொஸ்டின்ஸ் எப்படி எப்படி என்னென்ன டாப்பிக்லேருந்து கேட்கலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் கெஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மற்ற டாபிக்ஸ்லாம் நல்லா பார்த்துக்குங்க. ஸோ இன்றைக்கி சிலிக்கா லேக் கேட்டிருக்காங்கன்னா அடுத்து மேபி அடுத்த இதில் வந்து கொல்லேரி லேக் பற்றி கேட்கலாம், அல்லது வந்து புலிகாட் லேக் பற்றி கேட்கலாம், அல்லது வந்து சாம்பார் லேக் பற்றி கேட்கலாம், வேறு ஏதாவது ஊலார் லேக் பற்றி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி லேக்ஸ் பற்றி எதாவது கேட்கலாம், அல்லது வந்து வாட்டர் ரிலேட்டடாக இருந்தால் ஸோ அடுத்தது இல்லைன்னா ரிவர்ஸ் பற்றி கேட்கலாம், லாங்கஸ்ட் ரிவர் என்ன, ஸோ அல்லதுனா வந்து இண்டஸ் ரிவரோட ட்ரிபியூட்டரி என்ன, ஸோ இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரிவர்ஸ் பற்றி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ் பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்காமல் பார்த்துங்க. நாளைக்கு என்ன ஷிஃப்ட்டில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். Thank you.